வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் பா வாழ்க வளமுடன். துன்பங்களுக்கு மனிதனே காரணம். இந்த பாடலில் மகரிஷி அவர்கள் ஒரு துன்பம் வருவதென்றால் அது மனிதனே அதற்கு காரணம் என்று குறிப்பிடுகிறார். உயிர்களுக்கு வாழ்வதற்கு ஒத்த பல பொருள் வசதி உயிர் பிறந்த போதே இயற்கை ஒருங்கமைப்பால் உள்ளனவே. உயிர் இயற்கை மதிப்புகளை உணராத மக்கள் பிற உயிர்கட்கு இழைக்கும் தீங்கே உலகத் துன்பமெல்லாம். உயிர் பிறந்துவிட்டாலே இயற்கையானது அந்த உயிர்களுக்கு தேவையான பொருள் வசதிகளை செய்து வைத்திருக்கும். அந்த மனிதனானவன் இயற்கையின் ஒருங்கமைப்பை உணராத காரணத்தினால் மற்ற உயிர்களுக்கு தனக்கு தேவை தேவை என்று எண்ணிக்கொண்டு மற்ற உயிர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கின்றான். இந்த துன்பமே மற்றவர்களுக்கு, ஒருவருக்கு இன்பமானது மற்றவர்களுக்கு அது துன்பமாக விளைகிறது. இவ்வாறு துன்பமானது நமக்கு ஏற்படுகிறது என்று குறிப்பிடுகிறார். வாழ்க வளமுடன். நன்றி.